வணக்கம். இந்தியாவோட பெரிய நிறுவனங்கள்ல நீங்களும் ஒரு பங்குதாரரா ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ வாங்க, உங்க டீமேட் அக்கவுண்ட் பத்தின எல்லா விஷயங்களையும் நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இந்தியாவோட டாப் கம்பெனிகள்ல உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கணும்னு எப்பதாவது நினைச்சிருக்கீங்களா? சரி, அதுக்கு என்ன பண்ணணும்? எங்க இருந்து ஆரம்பிக்கிறது?
அதுக்கு தான் இந்த டீமேட் அக்கவுண்ட் இருக்கு. இத ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இது உங்க ஷேர்ஸ், பாண்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கிற ஒரு டிஜிட்டல் லாக்கர் மாதிரி. அந்த காலத்துல பேப்பரா வச்சிருந்தா கிழிறது, திருடு போறதுன்னு பல ரிஸ்க் இருந்துச்சு. ஆனா இந்த டிஜிட்டல் சிஸ்டம் அதை எல்லாத்தையும் மாத்துக்குச்சு.
சோ இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த டிஜிட்டல் லாக்கர்னா என்னன்னு பார்ப்போம். அப்புறம் இதுக்கு ரொம்ப முக்கியமான மூணு அக்கவுண்ட் சிஸ்டம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன்ல எப்படி அக்கவுண்ட் ஓபன் பண்றது, ஒரு ட்ரேட் எப்படி நடக்குது, கடைசியா நம்ம முதலீடுகளை எப்படி சேஃபா வச்சுக்கிறதுன்னு எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் பகுதி, உங்க டிஜிட்டல் Investing லாக்கர். இதுதான் உங்க இன்வெஸ்ட்மெண்ட் பயணத்தோட அஸ்திவாரம்.
நீங்க என்எஸ்சி, பிஎஸ்சி மாதிரி இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் பண்ணணும்னா டீமேட் அக்கவுண்ட் ஒரு ஆப்ஷன் கிடையாது, அது கட்டாயம். இது இல்லாம நீங்க ஒரு ஷேரை கூட வாங்கவோ விற்கவோ முடியாது. பாத்துக்கோங்க, இது எவ்வளவு முக்கியம்னு.
ஓகே, அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த மூணு அக்கவுண்ட் சிஸ்டம், அதாவது உங்க லாக்கர், உங்க வாலெட், அப்புறம் உங்க மார்க்கெட் பிளேஸ். இந்த மூணு அக்கவுண்ட்டும் ஒன்னா சேர்ந்து ஒரு டீம் மாதிரி தான் வேலை செய்யும். பாருங்க, உங்க பேங்க் அக்கவுண்ட் தான் உங்க வாலெட். ஷேர் வாங்க பணம் இங்கிருந்து தான் போகும். உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட் ஒரு மார்க்கெட் பிளேஸ் மாதிரி. இங்க தான் நீங்க ஷேர்ஸை வாங்கவோ விற்கவோ ஆர்டர் போடுவீங்க. கடைசியா உங்க டீமேட் அக்கவுண்ட் தான் உங்க லாக்கர். நீங்க வாங்கின ஷேர்ஸ் எல்லாம் இங்க தான் பத்திரமா இருக்கும். இந்த மூணும் இணைஞ்சாதான் ஒரு ட்ரேடே கம்ப்ளீட் ஆகும். இப்போ நீங்க ஒரு ஷேர் வாங்கும்போது என்ன நடக்குதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்ப்போம். ஸ்டெப் ஒன், உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல, அதாவது மார்க்கெட் பிளேஸ்ல ஒரு பை ஆர்டர் போடுறீங்க. ஸ்டெப் டூ, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து, அதாவது உங்க வாலெட்ல இருந்து பணம் டெபிட் ஆகும். ஸ்டெப் த்ரீ, அந்த ஷேர்ஸ் நேரா உங்க டீமேட் அக்கவுண்ட்டுக்கு, அதாவது உங்க லாக்கருக்கு வந்துடும். சிம்பிள் இல்லையா?
அதே மாதிரி விற்கும்போது இது அப்படியே உல்டாவா நடக்கும். உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல செல் ஆர்டர் போடுறீங்க. உங்க டீமேட் அக்கவுண்ட்ல இருந்து, அதாவது உங்க லாக்கர்ல இருந்து ஷேர்ஸ் வெளியே போகும். கடைசியா அதுக்கான பணம் உங்க பேங்க் அக்கவுண்ட்க்கு, அதாவது உங்க வாலெட்க்கு கிரெடிட் ஆயிடும். பாருங்க, சிஸ்டம் எவ்ளோ லாஜிக்கலா இருக்குன்னு.
சரி, இப்போ அடுத்த செக்ஷனுக்கு போலாம். ஆன்லைன்ல எப்படி அக்கவுண்ட் ஓபன் பண்றதுன்னு பார்க்கலாம். இது உங்க பர்சனல் Finance லாக்கருக்கான சாவியை வாங்குற மாதிரி தான்.
இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்னு பார்க்கலாம். உங்க பேன் கார்டு, மொபைல் நம்பரோட லிங்க் பண்ண ஆதார் கார்டு, பேங்க் ப்ரூஃப், ஒரு கேன்சல்டு செக் மாதிரி ஏதாவது, உங்க போட்டோ, அப்புறம் டிஜிட்டல் சைன். இதெல்லாம் பெரும்பாலும் நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயங்கள் தான். ஸோ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்.
அந்த காலத்துல மாதிரி ஃபார்ம் ஃபில் பண்ணி அலையிற வேலையெல்லாம் இப்போ இல்ல. எல்லாமே இகேவைசி தான். சட்டுன்னு முடிஞ்சிடும். நீங்க என்ன பண்ணணும்னா, முதல்ல ஒரு நல்ல புரோக்கரை செலக்ட் பண்ணுங்க. அப்புறம் ஆன்லைன்ல உங்க பேன், ஆதார் டீடைல்ஸை என்டர் பண்ணுங்க. உங்க மொபைலுக்கு வர ஓடிபியை வச்சு வெரிஃபை பண்ணுங்க. டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணிட்டு ஒரு சின்ன வீடியோ வெரிஃபிகேஷன் இருக்கும், அதையும் முடிச்சிடுங்க. கடைசியா ஆதார் ஓடிபி யூஸ் பண்ணி இ சைன் பண்ணிட்டா போதும், உங்க அக்கவுண்ட் ரெடி. அவ்வளவுதாங்க விஷயம். அடுத்து ஒரு ட்ரேட் நிஜமா எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். இதுல ஸ்பீடும் செக்யூரிட்டியும் எவ்வளவு முக்கியம், அது எப்படி சிஸ்டம்ல இருக்குன்றத பத்தி தான் பார்க்க போறோம்.
நம்ம Indian market T plus one settlement சைக்கிள்ல தான் இயங்குது. டீனா ட்ரேடிங் டே, அதாவது நீங்க ஷேர் வாங்குற இல்ல விக்கிற நாள். பிளஸ் ஒன்னா அதுக்கு அடுத்த ஒரு பிசினஸ் டே. சிம்பிளா சொன்னா, நீங்க பண்ற எந்த ட்ரேடா இருந்தாலும் அது ஒரே ஒரு வேலை நாளுக்குள்ள செட்டில் ஆகிடும்.
இதனால என்ன நன்மை? இந்த டி பிளஸ் ஒன் சிஸ்டம் ரொம்ப வேகமா இருக்கிறதுனால உங்க பணத்துக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்குது. மார்க்கெட்டும் எல்லாருக்கும் ரொம்ப சேஃபாவும் எஃபிஷியன்ட்டாவும் மாறுது. இது இன்வெஸ்டர்ஸான நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
இப்போ நம்ம கடைசி செக்ஷனுக்கு வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், நம்ம முதலீடுகளை எப்படி பாதுகாக்கிறது. உங்க செக்யூரிட்டி உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. நீங்க ஷேர்ஸை விற்கும்போது உங்க லாக்கர்ல இருந்து, அதாவது டிமேட் அக்கவுண்ட்ல இருந்து ஷேர்ஸை எடுக்க உங்க புரோக்கருக்கு எப்படி பர்மிஷன் கிடைக்குது?
இதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு பவர் ஆஃப் அட்டார்னி, அதாவது பிஓஏ. இது நீங்க அக்கவுண்ட் ஓபன் பண்ணும்போதே ஒரு தடவை கொடுக்கிற ஸ்டாண்டிங் பர்மிஷன். இதனால ஷேர் விற்கும்போது ஒவ்வொரு தடவையும் நீங்க பர்மிஷன் கொடுக்க தேவையில்லை, வேலை ஈஸியா முடியும். இன்னொன்னு இடிஐஎஸ். இதுல நீங்க ஒவ்வொரு தடவை ஷேர் விற்கும்போது டி பின் அப்புறம் ஓடிபி போட்டு நீங்களே ஆத்தரைஸ் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு ஒவ்வொரு டிரான்சாக்ஷன் மேலையும் நேரடி கட்டுப்பாட்டை கொடுக்கும். சோ உங்களுக்கு எது பெஸ்ட்? ஈஸியா வேலை முடியணுமா, இல்ல ஒவ்வொரு ஸ்டெப்லயும் உங்க கண்ட்ரோல் இருக்கணுமா? அந்த முடிவை நீங்க தான் எடுக்கணும்.
சரி, உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை சேஃபா வச்சுக்க ஒரு செக்லிஸ்ட் சொல்றேன். இத கவனமா ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல உங்க வாரிசுக்கு நாமினிய அப்பாயிண்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன், அதாவது டூ எஃப்ஏவிய ஆன்ல வச்சுக்கோங்க. உங்க புரோக்கர் ஆப்ல இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை அப்பப்போ என்எஸ்டிஎல், சிடிஎஸ்எலோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கூட செக் பண்ணுங்க. எல்லா டிரான்சாக்ஷனுக்கும் வர்ற எஸ்எம்எஸ், இமெயில் அலர்ட்ஸை கவனிங்க. ரொம்ப முக்கியமா உங்க லாகின் ஓடிபியோ டிபிஎன்னையோ யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. கடைசியா உங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் எப்போ அப்டேட்டடா இருக்கான்னு பாத்துக்கோங்க.
இறுதியா இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. உங்க டிமேட் அக்கவுண்ட்ங்கிறது வெறும் ஒரு தேவை மட்டும் இல்ல, அது நம்ம இந்திய பொருளாதாரத்தோட வளர்ச்சியில உங்களையும் ஒரு பங்குதாரர் ஆக்கிறதுக்கான ஒரு முக்கியமான கருவி.
இப்போ உங்க பர்சனல் Finance லாக்கரோட சாவி உங்க கையில இருக்கு. இத வச்சு நீங்க என்ன உருவாக்க போறீங்க? இந்த கேள்வியோட இந்த உரையாடலை நான் முடிக்கிறேன். யோசிச்சு பாருங்க.